எங்க வீட்டுக்கார காணுங்க, அதனால தேடி போறேன் அவரை.
ஓ, சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துருவ.
ஆமாங்க. இல்ல அப்படி இல்லைங்க, வீட்டுக்கு 4 நாளாவே ஆளை காணுங்க.
புருஷன் இல்லாம இருக்க முடியாது. அதைத்தான் நான் சொல்றேன்.
அதனாலதான் உங்கள்ட்ட நீங்க பாத்தீங்களான்னு உங்களை கேட்டேன்.
நாளைக்கு இல்ல ஊருக்குள்ள என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
இந்த புள்ள பாரு புருஷனை விரட்டி விட்டுருச்சு கல்யாணம் பண்ணி அப்படின்னு பேசுவாங்கல்ல.
ஆ அப்படி நான் விரட்டலங்க.
சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துடலாம்.
ஆ
புருஷன் இல்லாம இருந்தா ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆமா, அப்படி சொல்ல வரீங்களாங்க? அதான் உங்கள்ட்ட கேக்குறேன், நீங்க பாத்தீங்களா எங்கிட்டாச்சும்?
உன் புருஷனையா
ஆமாங்க.
அவங்க போல அடையாளம் சொல்றாளே, உன் புருஷனுக்கு எதுவும் அடையாளம் தெரியுமா?
ஆமா. அடையாளமா? அவங்க பார்க்க ஆம்பளை பையன் மாதிரியே இருப்பாங்க, ஆனா ஆம்பளை கிடையாது அவரு. சொல்ற பேச்சு
அப்புறம் எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
அதுதாங்க எனக்கும் தெரியல, எதுக்குடா அவரை கல்யாணம் பண்ணோம்னு இருக்கு.
ஏமாந்துட்டியா?
ஆமாங்க
என்னம்மா சொல்ற, இந்த சின்ன வயசா இருக்குது இப்பவே நீ ஏமாந்துட்டேங்கிற?
ஆமாங்க. இனி நீ கல்யாணம் மட்டும் பண்ணிக்க
ஆம்பளை மாறிதான் இருப்பாரா?
சொல்றேங்க.
ஆம்பளை மாறினா அப்புறம் பொம்பளை அவன்.
அவர் ஆம்பளைதான்,
ஆம்பளை மாறினா
பேச்சுக்கு தாங்க அவர் ஆம்பளை, மத்தபடி ஆமாங்க.
செயல்பாடெல்லாம் இல்லை. அப்ப எதுக்கு அவனுக்கு கல்யாணம்?
அதுதாங்க எனக்கும் தெரியல. நீங்க தானே பெரியவர், நீங்களே ஏதாவது சொல்லுங்க.
ஏம்மா அவன் ஆம்பளை மாதிரி இல்லைங்கிறியா?
சொல்லுங்க. என்னங்க?
எடுத்தோன்னே அப்படித்தான் தெரியும்.
ஆ
சில பேருக்கு போக போகத்தான் வேண்டாம்னு வெறுப்பு வரும் வாழ்க்கை.
வாழ்க்கையாங்க. ஆ
ஆனா உங்களுக்கு எடுத்தோடனே வெறுப்பு வருதுன்னா போக போக நல்லா இருக்கும் குடும்பம்.
அப்படிங்கிறீங்களா? ஆ சரி, அப்படியா?
ஆமா, புரிஞ்சுக்கணும். அவன் என்ன பிடிக்கும், அவனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கணும்.
ஆ
உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டா குடும்பம் பிரச்சனையே இல்லை, கலகலன்னு இருக்கும்.
அப்படிங்களாங்க. ஆ சரிங்க, உங்க வாக்கு பழிச்சா சரி.
ஆமா, இப்ப புருஷனை காணாம்.
என்னங்க? ஆமாங்க.
புருஷனுக்கு அடையாளம் இருக்கா இல்லையா?
அடையாளமா? அடையாளம் எனக்கு தெரியாதுங்க.
ஆட ஒரு மாடு காணாம போச்சுன்னா விரிச்ச கொம்பு, கருத்த மாடு, இல்லை செவல மாடு, மயில இப்படின்னு சொல்றாங்களம்மா.
ஆ ஆ ஆமா.
அது மாதிரி உன் புருஷனுக்கு நீ கல்யாணம் பண்ணியா இல்லைன்னு நான் என்ன சொல்றேன், அவனை பார்த்து தானே புரிஞ்சு தானே கல்யாணம் பண்ண.
ஆ ஆமாங்க.
அவனுக்கு அடையாளம் தெரியாதா? அவனுக்கு நீளமா இருக்கும், குட்டையா இருக்கும், இல்லை வளர்த்தியா இருப்பேன், குட்டையா இருப்பேன், சிகப்பா இருப்பேன், சிகப்பா இருப்பேன், கருப்பா இருப்பேன், இந்த அடையாளம்லாம் தெரியாதா?
வளர்த்தியா தாங்க இருப்பாங்க. வளர்த்தியா இருப்பாங்க.
அவங்க அவங்கள அடையாளம் சொல்றாளே, அந்த மானு இந்த மானுன்னு நம்மளுக்கு ஒரு அடையாளம் இல்லாமையா இருக்கு?
ஆமா. அப்படிங்கிறீங்களா? வளர்த்தியா இருப்பாங்கங்க.
ஏமா அப்பெல்லாம் நீள நீளமா இருக்குமே கை காலு.
என்னங்க? என்னதுங்க? கை கால இருக்குங்க.
தப்பாவே நினைப்ப.
இல்லைங்க, நான் தப்பாலாம் நினைக்கல.
அது எனக்கு தெரியும்.
ஆ
நீ சொல்றத பார்த்தாலுமே அது இல்லைன்னு தெரியுது.
என்னதுங்க?
நீ சொல்றத வளர்த்தியா இருக்க, புண்ணியம் இல்லை அப்படிங்கிற.
ஆ ஆமா. இல்லைங்க, அப்புறம் நான் சொல்லுங்க. வளர்த்தியா இருப்பாங்க, செக்க செவேர்னு இருப்பாங்கங்க.
வளர்த்தி தான் இருக்குது.
நெருப்ப நூத்த மாதிரி, நெருப்ப நூத்த மாதிரி.
என்னது? ஆமாங்க, பாத்திருக்கீங்களா?
கேட்டுக்கங்க.
வெள்ளை வெள்ளேர்னு, வெள்ளை வெள்ளேர்னு,
செக்க செவேர்னு நெருப்ப நூத்த மாதிரி பனைமர கலர்ல.
பணமான கலர்ல அப்படிங்கிறீங்களா?
அப்படி இல்லையா?
இல்லைங்க, வெள்ளை வெள்ளேர்னு இருப்பாங்க.
அப்ப தெரிஞ்சு போச்சு.
என்னங்க?
நாலு கால் பாய்ச்சல்லே அலைவானே.
இல்லையேங்க.
போமாங்கிட்டு நீ சொல்லும் போதே தெரியுது வெள்ளை வெள்ளேர்னு சொன்னோடனே.
ஏங்க
அப்ப நீ சொல்றது நியாயம்தான். ஆம்பளை மாதிரி. ஆனா ஆம்பளை இல்லை.
ஏங்க எதுக்கு இப்படி சொல்றீங்க?
எதை கண்டாலும் நக்குவானே, எதை கண்டாலும் நக்குவானே.
என்னங்க தெரியலையேங்க, வீட்டுக்கே வரலையே. வீட்டுக்கு வந்தா தானே தெரியும் அவர் என்ன பண்றாருன்னு.
இல்லை, எதை பார்த்தாலும் நக்கித்தான் சாப்பிடுவேன்.
ஆ
உன் புருஷன் சொல்ற சரியா சொல்றேன் அடையாளம்.
சரிதாங்க.
வெள்ளை வெள்ளைன்னு இருப்பானா?
ஆமா,
நாலு கால் பாய்ச்சல்லே அலைவானா? எதை பார்த்தாலும் நக்குவானா?
அது மட்டும் நீங்க பாத்திருக்கீங்களா?
அவங்களுக்கு கூட தெரியுது, சிரிக்கிற. நீ கல்யாணம் பண்ண பிள்ளை இப்படி நீ வந்து யோசிக்கிற.
என்னத்தங்க நீங்க சொல்றீங்க? என்னத்தங்க நீங்க சொல்றீங்க?
வாப்பா இங்க வாப்பா.
என்னத்த சொல்றீங்க?
இன்னம்மா புரியாம இருக்க?
புரியலங்க, நான் சின்ன பிள்ளை இல்லையா?
ஏமா கார்த்திகை மாசம் கூட இழுத்துக்கிட்டே அலையுமா?
என்ன நியாயமாங்க சொல்றீங்க?
இப்போ புரியல.
ஏங்க நீங்க பாத்தீங்களா அருண்டுகிறப்பா?
என்னப்பா?
நீங்க பாத்தீங்களாப்பா?
ஏய், நீனாச்சும் சரியா அடையாளம் சொல்லு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
சந்தேகமா இருக்காப்பா?
கழுத்துல தாலியை காணும்.
அதெல்லாம் இல்லப்பா. அவனே வீட்டுக்கு வர மாட்டேங்கிறே, அப்புறம் எதுக்குப்பா தாலி?
இப்போ ஏன் அப்படி கேட்டேன்னா, உள்ள பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, குளிக்கையில் சோப்பு டப்பாவில் இருக்கும் தாலி, தாலி படுக்கையில் தலானி கீழே இருக்கும், மித்த நேரம் ஆணியில் மாட்டியிருக்கும்.
என்ன பண்றாங்க? என்னதுங்க தாலியா? ஆ சரி. ஏங்க?
எப்போவாச்சும் வெளியில் போனால் எடுத்து போட்டுக்கிறதுக்கு.
ஆணியில இருந்து கீழே விழுந்துடக்கூடாதுன்னா ஆணியில மாட்டிருக்கணும்.
ஆமாம், கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறீங்க, வீட்டுக்காரர் எப்படி?
ஆ
எங்கள் ஆளை காணுமா? கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஆமாங்க, கல்யாணம் ஐயாங்க இப்போ ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் ஆகுது.
ஆமா.
வேற எதுவும் விசேஷம்? உங்க குழந்தை குட்டி என்னடா இது?
இல்லைங்க.
ஃபர்ஸ்ட் நைட் எதுவும் நடந்துச்சா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க?
ஏமா
ஏம்மா, ஃபர்ஸ்ட் நைட்டு என்னன்னு தெரியாது, லாஸ்ட் நைட்னா என்னன்னு தெரியுமா? அதுவும் தெரியாது.
தெரியாதுங்க.
ஃபர்ஸ்ட் நைட்னா பூவெல்லாம் போட்டு அது மேலே நம்ம படுத்தோம்னா ஃபர்ஸ்ட் நைட்டு.
சரிங்க.
நம்மளை படுக்க போட்டு நம்ம மேலே பூவை போட்டாங்கன்னா லாஸ்ட் நைட்டு. அது சரி, வேலை வெட்டிக்கு போகிறானா இல்லையா?
ஆ ஒரு வேலைக்கு போறது கிடையாது.
அப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
அதுதாங்க.
சுப்பிரமணியம் எத்தனை வேலை? சரி, உங்கள் வீட்டுக்காரர் பழக்க வழக்கம்லாம் எப்படி?
ஆ
நல்ல பழக்க வழக்கமா?
இல்லைங்க, சொல்ற வார்த்தையை காப்புறதே கிடையாது.
ஆ, இல்லை வேறு கெட்ட பழக்கம்லாம் எதுவும் இல்லையா?
இருக்குங்க.
என்ன பண்ணுவேன்?
தண்ணியை போட்டு பண்ணி எங்கிட்ட சந்தைக்குள்ள பண்ணி கிடந்துட்டு பண்ணிய கட்டி பிடிச்சிட்டு படுத்து கிடப்பியான்.
பாடா, இப்போ அழகான பொண்டாட்டி வீட்டில் இருக்கல, ஏன் பண்ணியை கட்டி பிடிச்சிட்டு கிடக்குறேன்?
கேளுங்க நீங்களே.
ஆமாம், குடிக்கிறான்னா காரணம் வேணும். சந்தோஷம் வந்தால் குடிக்கலாம், துக்கம் வந்தால் குடிக்கலாம், ஊரில் திருவிழானா அப்படி கொஞ்சம் சாப்பிடலாம்.
அதான் அவனை தாங்க கேட்கணும்.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன காரணத்தினால குடிக்கிறாரு?
அதாங்க தெரியல, அவனை தான் கேட்கணும்.
ஆ, எந்த
குடிச்சா வீட்டுக்கே வர மாட்டியான். வீட்டுக்கு வந்தா தானே எதனால குடிச்சீன்னு கேட்க முடியும்.
ஆமாம், அப்படியா?
வீட்டுக்கே வர்றதில்ல, அப்புறம் எப்படி கேட்க முடியும்?
கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளாச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தை குட்டியும் இல்லை.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் நைட்லாம் என்னென்னு தெரியல. ஏம்மா, உங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு நிற்கிது, சென்னை பிடிக்கணும்னா என்ன செய்வியா?
என்னங்க? செனைக்கு கொண்டு போய் விடணும்.
அந்த மாதிரி.
ஆ
ஏண்டா
அது சரி.
அதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சிருக்காண்டி மாட்டுக்கிட்டா போக முடியும்?
சரிம்மா, உங்கள் மாமனார் மாமியாரும் நல்ல குணமா?
என்னங்க? அவங்களாம் நல்ல குணமே இல்லைங்க. அவங்களாம் எப்பயும் வீட்டை விட்டு விரட்டியாச்சு.
நேற்று அப்படியா?
ஆமா.
நேற்று ரெண்டு பொம்பளையாள் பேசிக்கிறாங்க.
என்னன்னுங்க?
ஒரு பொம்பளையாள் சொல்லுது, போன வாரம் என் மாமியா கேணியில் விழுந்து செத்து போயிட்டான்னு சொல்லுது.
ஆ ஆ
அதுக்கு இந்த பொம்பளை கேட்குது, இந்த அம்மா சொல்லுது, உன் மாமியா கேணியில் விழுந்து போன வாரம் செத்து போயிட்டாளாம், நீ கொடுத்து வச்சவ,
என்னன்னு என்னன்னு கேட்டாங்க? ஆ
ஓ யோகம்.
உன் யோகம், உன் மாமியா கேணியில் வந்து செத்துட்டா, என் மாமியா இருந்துக்கிட்டு கஷ்டப்படுத்துறா அப்படின்னு இந்த அம்மா சொல்ல.
ஆ சரி.
அதுக்குள்ள அந்த முதல்ல சொன்ன அம்மா சொல்லுது, மாமியானா என்ன அதுவாக போய் கேணியில் விழுந்து நம்ம தான் நேக்கா தள்ளி விடணும்.
ஆ ஆ
அப்போ யார் தள்ளி விட்டது?
மருமகளே வா, அந்த மாதிரி பேரை தள்ளி விட சொல்றீங்களா?
ஆ, அது சரி. உங்கள் வீட்டுக்காரர் ஆசைப்பட்டதெல்லாம் இங்கே கேட்டால் வாங்கி கொடுப்பாரா?
சரிங்க. சொல்ற வார்த்தையே மேல காப்பாத்த மாட்டேன். என்னை கல்யாணம் பண்றப்ப என்ன சொல்லி கல்யாணம் பண்றாங்க தெரியுமா?
என்ன சொன்னாரு?
நீ எங்க வீட்டுக்கு மட்டும் வா, உன்னை மகாராணி மாதிரி வச்சு காப்பாத்துறேன்னு சொன்னாங்க.
ஆ ம்
ஒரு வேளை கூட பார்க்க வேணாம், எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னவே எல்லா வேலையும் நானே பாக்குறேன், நீ வீட்டுக்கே வர மாட்டேங்கிறேன் குடிச்சுப்புட்டு.
ஆ, கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறோம்னாரா? ராணி மாதிரி வச்சுக்கிறோம்னாரா?
ஆமாங்க. ஆமா, பாத்திரம் விளக்கு சொன்னா பாத்திரம் விளக்கு.
ராணி மாதிரி வச்சுக்கிறோம்னாரா?
ஆமாங்க,
ராசாத்தி மாதிரி வச்சுக்கிறோம்னாரா?
ராணி மாதிரி.
அப்படியா? சரி சரி.
ஒரு பாத்திரம் விளக்குறது இல்ல, ஒரு துணி துவைக்கிறது இல்ல, ஒரு வீட்டை கூட்டுறது இல்ல, எல்லா வேலையும் நான் தாங்க பாக்குறேன்.
ம் ஆ ம் அப்படியா?
ஆமா ஆமாங்க.
ஆ, ரொம்ப கஷ்டம்ல. ஆமா, நீங்க பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா?
சொல்லி கட்டிட்டு வந்தாங்கல்ல.
ஆ,
ஏய், அவன் பொட்டாட்டி தான்டா இது.
இல்லப்பா, யார் புருஷன் யார் பொண்டாட்டின்னு கேட்டேன்.
உங்களுக்கே சந்தேகமா இருக்கா?
யார் பொண்டாட்டி யார் புருஷன்னு கேட்டேன். நான் இந்த மாதிரி பஞ்சாயத்து நிறைய பண்ணியிருக்கேம்மா. நான் பண்ணாத பஞ்சாயத்தே இல்லை.
அப்படியா?
போன வாரம் ஒரு பஞ்சாயத்து பண்ணனே, புல்லுக்கட்டு கருப்பாய் இல்லை, புல்லுக்கட்டு கருப்பாய்.
என்ன பஞ்சாயத்துங்க? புரியல. ஆ
அந்த பிள்ளைக்கு இந்த உன்னை மாதிரி தான். உனக்காச்சும் ஒரு வருஷம் தான் ஆகுது, அந்த மாதிரி 10 வருஷமா பிள்ளை இல்லை.
ஆமா. ஐயோ.
போகாத கோவிலில் வேண்டாத தெய்வம் இல்லை.
சரிங்க.
பாருங்க, எந்த தெய்வத்து புண்ணியத்தினாலே 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் 6 மாதம் கற்பம்.
எப்படிங்க
புல்லுக்கட்டு கருப்பாய் ஏதோ தெய்வத்தை அருளால உண்டாயிருக்கு.
நீங்க பஞ்சாயத்து பண்ணியா?
ஆமா, இல்லை பஞ்சாயத்து அப்போ பண்ணலை.
ஆ ஆ
புல்லுக்கட்டு கருப்பாய்க்கு 6 மாதம் கற்பம். அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, ஒரு நாள் உட்காந்து நெல்லு காய போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
சரிங்க. ஆ சரி.
பக்கத்து வீட்டு பெரிய சாமி இருக்கான்ல, அவன் ஒரு வெள்ளாடு வளர்க்குறான்.
ஆ.
அவன் வெள்ளாடை அவுத்து விட கருப்பாய் காய போட்டுருந்துச்சு நெல், அதை போய் இந்த ஆட்டுக்குட்டி திங்க.
சரி. ஆமா. ஆ.
கருப்பாய் பார்த்துச்சு, எந்திரிச்சு விரட்ட முடியாது, 6 மாசம் கர்ப்பம்ல.
ஆ. ஆமா.
கையில இருந்த கம்பை விட்டு எரிய ஆட்டுக்குட்டி கால் ஒடிஞ்சு போச்சு.
சரிங்க. அச்சச்சோ.
பஞ்சாயத்து என்கிட்ட தான் வந்துச்சு.
என்ன பண்ணீங்க?
கூட்டம்னா இது என்ன கூட்டம், இதை விட 10 மடங்கு கூட்டம்.
ஆ. சரிங்க.
ஒரே கைதட்டு விசில் சத்தம்.
அப்புறம்?
இந்த தீர்ப்பை எப்படி சொல்ல போறாங்க?
ஆ.
இந்த என்ன நடந்துச்சுன்னா, கருப்பாய் கம்பை விட்டு எரிஞ்சிச்சுல, ஆட்டுக்குட்டி கால் ஒடிஞ்சு போச்சுல, இதை பெரிய சாமி பார்த்துட்டேன்.
என்ன நடந்துச்சு? ஆ. ஆமா. சரி.
பார்த்தவன் என்ன பண்ணிட்டான், கோவத்துல வச்சிருந்த ஒரே வெள்ளாடு கருப்பாய் காலை ஒடிச்சு பிடிச்ச கோவத்துல ஒடியாந்து அந்த பிள்ளை வயிற்றுல எட்டி உதய 6 மாசம் கர்ப்பம் களைஞ்சு போச்சு.
ஆ. ஆமா. ஐயோ.
மறுபடியும் பஞ்சாயத்து எனக்கிட்ட தான் வந்துச்சு.
அப்புறம் என்ன பண்ணீங்க? நீங்க என்ன பஞ்சாயத்து பண்ணீங்க? என்னங்க பண்ணீங்க?
பஞ்சாயத்து கூட்டம்லாம் கூட்டியாச்சு.
சரி.
ஆமா, கருப்பாயை கூப்பிட்டேன், கருப்பாய் இங்க வா, உன்னை தாம்மா கூப்பிடுறேன், கருப்பாய் இங்க வா.
என்னையவா?
உன்னைய சொல்ல முடியுமா, நீங்க என்ன செக்க செவேன்னு இருக்கிய.
ஆ.
கருப்பாயை கூப்பிட்டேன், கருப்பாய் இங்க வா.
ஆ.
ஆட்டுக்குட்டி நெல்லத்துனா விரட்டணும், இல்லை பிடிச்சி கட்டி போடணும்.
ஆமா.
6 அறிவு உள்ள மனுஷனே வண்டி வந்தா ஒதுங்க மாட்டேங்கன்னா நடு ரோட்ல போறேன். ஆட்டுக்குட்டிக்கு என்ன தெரியும்?
ஆமாங்க.
ஆட்டுக்குட்டி காலை ஒடிச்சது தப்பு தானே அப்படின்னு கேட்டேன். நான் பண்ண தப்பு தானே கருப்பாய் ஒத்துக்கிடுச்சு பஞ்சாயத்துல.
ஆமா. சரி.
பஞ்சாயத்து சொல்ற கட்டுப்படுறியான்னா, நீங்க என்ன சொன்னாலும் கட்டுப்படுறோம் பஞ்சாயத்துல.
ஆ. ஆ.
கருப்பாயை கூப்பிட்டு, கருப்பாய் இங்க வா, ஆட்டுக்குட்டியை ஓட்டிட்டு போ, வைத்தியம் பாரு, நல்லா கட்டு கட்டி அது நல்லா குணமானதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி நல்லா நடந்ததுக்கப்புறம் கொண்டு போய் பெரிய சாமிகிட்ட ஆட்டுக்குட்டியை ஒப்படைச்சிருன்னு சொன்னேன்.
ஆ. சரி.
கருப்பாய் நீங்க சொல்ற வழி செய்யறோம்னுச்சு.
ஆ.
பெரிய சாமி கூப்பிட்டு, ஏன்டா இல்லை அக்கா கூட பிறக்கல மானம் கட்டவளை, ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு 10 வருஷமா குழந்தை இல்லை, இப்போ தான் 6 மாதம் கர்ப்பம், எட்டி உதஞ்சிருக்கேடா, நாளைக்கு அவன் புருஷன் வந்து கேட்டா யாரா பதில் சொல்றது அப்படின்னு.
ஆ.
நான் பண்ணது தப்பு தானே அவனு சொல்லிட்டேன்.
சரி.
பஞ்சாயத்து சொல்ற கட்டுப்படுறியா? கட்டுப்படுறேன் சாமி.
ஆ.
நீ என்ன பண்ற பெரிய சாமி, கருப்பாயை கூட்டிட்டு போ வீட்டுக்கு போ, நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ அந்த பிள்ளை ஒரு 6 மாசம் கர்ப்பமாக்கி இவன் வீட்டில் கொண்டாந்து விடுறான்னு பாரு.
நல்ல பஞ்சாயத்துங்க, நல்ல தீர்ப்பு.
கருப்பாயை கூட்டிட்டு பெரிய சாமி போயிட்டேன். இப்போ கருப்பாயை கூட்டிட்டு என்ன தேடுறானா தெரியல, அவனை பார்த்தா தான் தெரியும்.
எதுக்குங்க?
இந்த மாதிரி பஞ்சாயத்து நிறைய பண்ணியிருக்கேன்.
நல்ல தீர்ப்பு சொல்றீங்கல்ல, அதனால உங்களை தேடதான் செய்வாங்க.
ம், உங்க வீட்டுக்காரர் வந்தா என்ன சொல்லணும்?
உன் பொண்டாட்டி இந்த மாதிரி வந்துச்சு, ஏன்டா இப்படி தண்ணியை போட்டு வீட்டுக்கே போக மாட்ற அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு நாலு வாரத்தை பெரியவங்கள சொல்லி அனுப்பிச்சு விடுறீங்களா?
ம், நல்லா. உங்க வீட்டுக்காரருக்கு என்ன அடையாளம்?
அதாங்க வளர்த்தியா இருப்பாங்க.
வளர்த்தியா குட்டையா கருப்பா சேப்பா இருப்பாருங்கிறியா?
ஆமாங்க, வளர்த்தியா வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாங்க.
அதான் வளர்த்தியா.
வந்தா சொல்லிருங்க.
சொல்.